பாப்பு குடும்ப உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து என்ன டாபிக் வந்து பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சண்டை வரது யாரால்? மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களால இருக்கும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் பெருசானாலும் டீனேஜ் ஆனாலும் குழந்தையா இருக்கும் போது வந்து ஏன் கீழே விழுந்தா, ஏன் பார்க்கல அப்படின்னு சண்டை வரும். கொஞ்சம் பெருசானதும் அவள் ஏன் அங்கே போனா, நீ என்ன பண்ணியிருந்த அப்படி சண்டை வரும். இன்னும் கொஞ்சம் பெருசானதும் அவள் ஏன் படிக்கலை எழுதலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் வரும். கொஞ்சம் டீனேஜ்னா வேறு மாதிரி சண்டைலாம் வரும். அது எல்லா குடும்பத்துலேயும் சண்டை வரும். ஆனால் ஒரு சில குடும்பத்தில் அம்மா வந்து குழந்தைங்கள அடித்தோ இல்லை அவங்க வந்து திட்டும் பொழுது அப்பா என்ன பண்ணணும், சரிம்மா சரிம்மா ஓகேம்மா விடுமா பார்த்துக்கலாம் மா அம்மா டென்ஷன் பண்ணாத அப்படி சொல்லணும். அப்பா டென்ஷனாக குழந்தைங்கள அடிக்கும் போது அம்மா என்ன சொல்லணும், ஏய் அப்பா சொல்கிறார்ல கேளு அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஒரு சில வீட்டில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து கொஞ்சம் டென்ஷனாக குழந்தைங்கள பேசினா போதும், அப்பாவும் கூட சேர்ந்து ஆமாம் அடி போடுன்ட்டு அது வேறு லெவல் சண்டை ஆகிடும். நான் நிறைய பார்த்துருக்குறேன். ஆனால் நம்ம வீட்டில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஒன்று அவர் குழந்தைங்கள திட்டினாலும் சரி, நான் அமைதியாக அவங்கள வந்து அவருக்கு என்கரேஜ் பண்ண மாட்டேன். என்கரேஜ் பண்ண மாட்டேன்னா குழந்தைங்கள வந்து திட்டட்டும், அப்பா திட்டுறாருல, அப்பா எதனால திட்டுறாரு கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டு பேருமே சேர்ந்து திட்ட மாட்டோம். அதனால் பெரிய அளவில் குழந்தைங்களால சண்டை வராது. எங்களுக்குள்ளவுமே பார்த்திங்கன்னா நிறைய சண்டை வராது. ஏன்னா அவரு என்னை திட்டும் போது அது எவ்வளோ காதில் கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் கூட கோவத்தில் வரும். திட்டும் போது ரொம்ப இப்போலாம் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வயசாகிடவோட்டு கோவம் வந்துடுது. கல்யாணம் ஆன புதுசுலலாம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் கூட எவ்வளோ திட்டினாலும் அமைதியாக இருப்பேன். கண்ணில் வந்து தண்ணி ஊற்றிக்கினே இருப்பேன், அழுதுக்கினே இருப்பேன். கிச்சனில் நின்று அழுவேன். அது திட்டுறது எல்லாமே எனக்கு கேட்கும். அப்புறமா நான் எப்போனா நான் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், அவர் எல்லா வருஷத்தில் எல்லா நாளும்னா நான் வருஷத்துக்கு எதுனா ஒரு நாள் தான் நான் கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சிட்டா அவர் அமைதியாக போயிடுவார். அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் அமைதியாக இருப்பார். அதுக்கப்புறம் இங்கே பாரு பப்பு, அதுக்கப்புறம் வாயை திறந்தா நல்லா இருக்காது, வாயை மூடு, அவ்வளோதான். அதோட நாங்கள் வந்து அப்படியும் நிறைய சண்டைலாம் வந்திருக்குது. பெரிய அளவு சண்டைலாம் மூணு நாலு வாட்டி வந்திருக்குது. அப்போலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான். ரெண்டாவது நாள் என்னை கிராஸ் பண்ணி அப்படி போனாலோ வீட்டில் தானே இருப்போம், எனக்கு சிரிப்பு வந்துடும். அவரில் சீ மத்தி ஏன் வெக்கமே இல்லை சிரிக்கிற அப்படின்னு சொல்லிடுவார். அவ்வளோதான், அந்த சண்டை வந்து சப்புன்னு முடிஞ்சு போயிடும். அதனால் இப்போ நான் சொல்ல வரேன்னா, மேக்ஸிமம் வீட்டில் வந்து சண்டை போடாமல் ஹாப்பியாக இருக்க எல்லோரும் ட்ரை பண்ணுவோம். இந்த ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இப்போ நான் சொன்னேன்ல, யாருன்னா ஒருத்தர் கத்துனா ஒருத்தர் அமைதியாகணும், இன்னொருத்தர் கத்துனா இன்னொருத்தர் அமைதியாகிடணும். அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் அது மாதிரி இருந்தால் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலான்றது பாப்பு குடும்ப சார்பாக உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ்.